ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கதைகள், உங்களுக்கு பிடித்தமான கதைகள் நீங்கள் கேட்க முடியும். பாப்புலர் ரைட்டர்ஸ் எழுதின பாப்புலர் ஸ்டோரிஸ் நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் இருக்குது, கேட்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கதைக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை sujatha அவர்கள் எழுதிய இரண்டணா அப்படிங்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. sujatha அவர்கள் எழுதின கதை ஒவ்வொன்றுமே அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த ஒரு நிகழ்ச்சியை தான் வந்து கதையை எழுதிட்டு இருப்பார். அவருடைய சிறுகதையாகட்டும் அல்லது நாவல்கள் ஆகட்டும் தொடர்கதைகளாகட்டும் எதா இருந்தாலும் படிக்க தொடங்கணும் அப்படின்னா முடிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து மனசு ஓயவே ஓயாது. எவ்வளோ லென்த்தான எவ்வளோ பேஜஸ் இருக்கக்கூடிய கதைகளாக இருந்தாலும் படித்து முடிச்சுட்டு தான் அந்த புக்கையோ அந்த இதையோ நம்ம வைப்போம். அது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தவர் தான் வந்து sujatha அவர்கள். இந்த கதையும் அதே மாதிரி தான் இருக்கும். நடுவில் கட் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக அந்த ஒரு ஃபீலிங்கை இந்த கதை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? sujatha அவர்கள் எழுதிய இரண்டணா அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இப்போதும் சிலர் இரண்டணா நாலணா என்ற சொற்களை பயன்படுத்தினால் சுதந்திரத்திற்கு முன் பிறந்தவர்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம். இரண்டணா ஒரு தனி நாணயம். பித்தளை, சதுர வடிவில் இருக்கும். ஓரணா போல அசிங்கமான நெளி நெளிகள் இல்லாமல் கூர்மையான முனைகளை மழுப்பி ஒரு பக்கத்தில் ஆறாம் ஜார்ஜ் மன்னர் தன் தலையில் கிரீடத்துடன் சைடு வாகாக பார்த்து கொண்டிருப்பார். அவர் கிரீடத்தை தூக்கி பார்த்தால் அப்போதுதான் கிராப் வெட்டி கொண்டிருக்கலாம் என்று தோன்றும். இரண்டணா அந்த தினங்களின் பொருளாதாரத்தில் முக்கியமான நாணயம். இந்த நாட்களின் 8 பைசாவுக்கு சமம் என்று அதை அலட்சியம் பண்ணிவிடாதீர்கள். நான் சொல்லும் நாட்களில் ஸ்ரீரங்கம் திருச்சி பஸ் கட்டணம் இரண்டணா, பெனின்சுலர் கபேவில் தோசை இரண்டணா, கிருஷ்ணன் கோட்டை வாசலில் இலந்தை பழம், லேக்கா உருண்டை, கொடுக்காப்புளி எல்லாமே காலனாதான். அதாவது இரண்டணாவில் 8ல் ஒரு பங்கு. டிபிஜி கடையில் அளிக்கும் ரப்பர், கட்டை பேனா, மசிக்கூடு, ரூல்டு பேப்பர், பிளாட்டிங் பேப்பர் வாங்கியும் இரண்டணாவுக்கு சில்லறை தருவார் அல்லது ஒரு புளிப்பு மிட்டாய் தருவார். வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் போது மார்கழி மாதத்தில் பகல் பத்தில் தேர்முட்டி அருகில் தரையில் பள்ளம் தோண்டி துருத்தி வைத்து சாணி பூசி பெரிய வாணலி அமைத்து அதில் கொள்ளிட மணலை கொட்டி அதனுடன் வறுக்கப்பட்டு உற்சாகமாக வெடிக்கும் பட்டாணி ஒரு பை நிறைய இரண்டணாவுக்கு கிடைக்கும்.
இரவு பெட்ரோமாக்ஸ் வெளிச்சத்தில் பெரிய எழுத்து விக்ரமாதித்தன் கதை, கொக்கோகம் போன்ற புத்தகங்கள் எங்கேயோ பார்த்து கொண்டு வாங்கலாம். ரங்கராஜாவில் கேப்டன் மார்வல் படம் தரை டிக்கெட் இரண்டணா. தங்கராசு மிதிவண்டி நிலையத்தில் அவர் சைக்கிள் இரண்டனாவுக்கு எடுக்கலாம். அதற்கு கீழே ஓரணா, அரையணா, காலனா, தம்பிடி போன்ற பரிவார நாணயங்கள் இருந்ததால் இரண்டனா இருக்கிறவன் ஆகாகான் போல உணரலாம். விகடன் பத்திரிகை நீல நிறத்தில் அச்சிட்ட சிறுவர் மலருடன் இரண்டனா. ஒரு பாக்கெட் கலர் கலராக இருக்கும் பலப்பம் இரண்டனா. லிப்ஸ்டிக் போல சிவப்படிக்கும் மிட்டாய், ஐஸ் கட்டியை சரக் சரக்கென்று தேய்த்து சர்பத்தூற்றி உறிஞ்சுவதுடன் ஒரு காத்தாடி, தலையாரி பம்பரம் எல்லாம் வாங்கலாம். என்ன என்ன எல்லாமோ இரண்டனாவில் வாங்கலாம். அப்பேற்பட்ட இரண்டனா நாணயத்தை நான் தொலைத்து விட்டேன். சொல்கிறேன். பாட்டி என்னை ஒரு ஆளுக்கு எண்ணெய் வாங்கி கொண்டு வா என்று இரண்டனா கொடுத்து அரையர் கடைக்கு அனுப்பினாள். கூடவே ஒரு கிண்ணியும் கொடுத்தாள். ஈயம் பூசினது, வாயகன்றது. நான் அந்த வயசில் ஸ்தலத்துக்கு ஸ்தலம் ஓட்டம்தான். ஒரு நிமிஷத்துக்குள் அரையர் கடைக்கு வந்து, மாமா ஒரு ஆளாக்கு என்ன என்றேன். அரையர் கடை என்று எப்படி பெயர் வந்தது எனக்கு தெரியாது. கடை சொந்தக்காரர் அரையர் இல்லை, ஐயங்கார் தான். ஆனால் கோவில் அரையர்கள் பரம்பரையெல்லாம் கீழ உத்தர வீதியில் இருந்தார்கள். இந்த அரையர் எங்கள் வீட்டுக்கு 8 வீடு தள்ளி இருந்தார். சாதி வழக்கத்துக்கு மாறாக பலசரக்கு கடை வைத்திருந்த ஒரே ஐயங்கார். சன்னமான குரலில் வரவேற்பார். எப்போதும் பலகையில் உட்கார்ந்து கொண்டிருப்பார். நிலக்கடலையோ முந்திரி பருப்போ எதையும் கண்ணெதிரிலே இருந்தாலும் வாயில் போட்டுக்கொள்ள மாட்டார். கையில் பனை விசிறி கொண்டு இருப்பார். அவர் கடையில் ஏலக்காய், கிராம்பு, கோதுமை, அரிசி, லவங்கப்பட்டை, சீமெண்ணெய் எல்லாம் கலந்து ஒரு சுகமான வாசனை வீசும். என்ன என்னடா, நல்லெண்ணெயா, தேங்காய் எண்ணெயா, ஆமணக்கு எண்ணெயா, விளக்கெண்ணையா, வேப்பெண்ணையா என்றார். அப்போதுதான் இவ்வளவு எண்ணெய் இருப்பது தெரிந்து நான் மீண்டும் பாட்டியிடம் ஓடி வந்து, என்ன என்ன பாட்டி, உன்னை கண்ணங்கண்ணமா இழைக்கணும். நம்ம ஆத்துல எப்பவாவது நல்லெண்ணெயை தவிர ஏதாவது பயன்படுத்துவோமா? நல்லெண்ணெய் தாண்டா. மீண்டும் ஓடிப்போய் ஒரு ஆளுக்கு நல்லெண்ணெய் மாமா. நல்லெண்ணெய் ஆளுக்கு 2.5 அணா ஆச்சேப்பா, பாட்டி கிட்ட போய் இன்னும் அரையணா வாங்கிட்டு வரையா? நான் மீண்டும் ஓடி வந்து சொல்ல, ஏண்டா மடையா, ஆளாக்கு 2.5 அணான்னா 2 அணாவுக்கு உண்டானது வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன புத்தி கிடையாதா உனக்கு? இப்படி பறக்க பறக்க ஓடிண்டு இருப்பியா?
நீ சொல்லவே இல்லையே பாட்டி என்றேன். நியாயம்தானே? காதுல வாங்கிக்கோ. அரையர்கிட்ட போய் போன வாரம்தான் ரெண்டனா ஆளாக்கு ஒரு முழு ஆளாக்கு கொடுத்தாரேன்னு கேளு. இல்லைன்னா முக்காலே 3 வீசம் ஆளாக்கு போட சொல்லு. நன்னா பார்த்து எல்லா எண்ணெயும் பாத்திரத்துல உளுந்து கீழே சொட்டாம வாங்கிட்டு வா. வர்றப்ப ஓடி வராதே, கொட்டிட போறது. இந்த எச்சரிக்கைகளுக்கெல்லாம் தேவை இல்லாதபடி அடுத்த முறை அரையர் கடைக்கு போக விடாமல் வழியில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ராஜன் கேர்ள்ஸ் ஸ்கூல் எதிரில் தெரு நடுவில் தேர்முட்டி அருகில் கொட்டு சத்தம் கேட்டது. அதை கடந்துதான் அரையர் கடைக்கு போக முடியும். அங்கே கூட்டம் கூடியிருந்தது. நையாண்டி மேளம் கேட்டது. மத்தளம் அவ்வப்போது உருமியது. பைஜாமா அணிந்த ஒரு சிறுமி அலட்சியமாக உள்ளங்கைகளை தரையில் அழுத்தி பல்டி அடித்து சுற்றி வந்தாள். அவளை விட சற்றே பெரிய சிறுவன் ஒரு களியை லாவகமாக தூக்கி நிறுத்த மஸ்தான் தரையில் வட்டம் வரைந்து அதில் பாம்பு பெட்டிகள், ஒரு மகுடி, வேறு என்னென்னமோ உபகரணங்கள், கோழி மூக்கு இறகு, போர்த்திய போர்வை, கருப்பு துண்டு என்று பலவித உபகரணங்களை பரப்பிக் கொண்டிருக்க, வாங்க வாங்க நாகூர் பாபா மோடி மஸ்தான் பரம்பரை, மனுஷனை பாம்பாக்குவேன், பாம்பை மனுஷனாக்குவேன். ஒரு கீரி ஆணியில் தனிப்பட்டு சுற்றி வந்து கொண்டிருக்க மோடி மஸ்தான் என்னையே பார்த்து, பயப்படாத, பக்கத்துல வந்து குந்து என்று என்னை அழைத்தான். அந்த பரட்டை தலை சிறுமி சின்ன பல்வரிசையில் என்னை பார்த்து சிரித்தாள். ஆளாக்கி எண்ணெயை மறந்தேன். முதல் வரிசையில் போய் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அவ்வப்போது மத்தளம் தட்டி கொண்டு அவன் இடைவிடாமல் பேசினான். கந்து மத கரிய வசமாக்கலாம், கரடி புலி வாயக் கட்டுவேன், சிங்கத்தை முதுகுல போட்டுப்பேன், பாம்பை எடுத்து ஆட்டுவேன், இது என்ன என்று சபையோரில் ஒருவரை கேட்டான். ஓரணா என்னது ஒக்காளியா என்று கேட்க சபையில் சிரிப்பு. நெருப்புல அறதம் வச்சு வேதிச்சு வித்துருவேன், வேற யாரும் பார்க்காம உலகத்துல உலாவுவேன், எப்பவும் இளமையா இருப்பேன், மத்தொருவன் சரீரத்துல பூந்துருவேன், தண்ணியில நடப்பேன், நெருப்புல குந்துவேன், எல்லாம் எதுக்காக என்று கேள்வி கேட்டு தயங்கி தன் சட்டையை நீக்கி பட்டென்று வயிற்றில் எதிரொலி கேட்க தட்டி, இந்த பாழா போன வயிற்றுக்காக தான், நீ காசு கொடுக்க வேணாம், உன் காசை உன் மடியிலேயே வச்சுக்க, வித்த பாரு, பார்த்து மஸ்தான் குசியாயிருச்சுன்னா ஓரணா ரெண்டனா கால் ரூபா அரை ரூபா ஒரு ரூபா தட்டுல போடு, பச்சை புள்ளைய பந்தாட போறேன், எல்லோரும் பலமா கைத்தட்டுங்க என்று சொல்லி நாங்கள் கைத்தட்ட காத்திராமல் உய் உய் என்று விசிலடித்தான். நான் அவன் வித்தையில் பரிபூர்ணமாக ஐக்கியமானேன். தைரியம் உள்ளவங்க யாராச்சும் இங்க வாங்க என்று கேட்க ஒரு சிறுவன் முன்னால் வந்து நின்றான். அந்த பையனை கூப்பிட்டு அவன் முன் விரல்களை என்னவோ பண்ண அவன் சட்டென்று தூங்கி போக அழுக்கு துண்டால் போர்த்தி படுக்க வைத்தான். யார் வீட்டு புள்ளையோ இது என்றான். தரையில் ஒரு முகம் வரைந்தான். அந்த முகத்திற்கு ஒரு வாய் மட்டும் பெரிசாக வரைந்தான். பக்கத்தில் ஒரு பேனா கத்தியை வைத்தான். பாம்பு பெட்டியை திறந்து அதை உசுப்பிவிட ஒரு முறை அவன் மணிக்கட்டில் கொத்தியது. த என்று அதை அதட்டினான். உள்ளுணர்வில் அங்கிருந்து விலக வேண்டும் என்றுதான் தோன்றியது. ஆனால் கட்டி போட்டவன் போல ஆகிவிட்டேன். சன்மத்துக்கு இந்த இடத்தை விட்டு விலகப் போவதில்லை. கீரிப்பிள்ளை ஒன்றுக்கு போனது. அந்த பைஜாமா சிறுமி பெரிய கொம்பை வைத்துக்கொண்டு அவன் தோளில் இருந்து கயிற்றுக்கு எவ்வி அதன் மேல் லாவகமாக நடந்தாள். அதன் பின் களிமுனையில் படுத்திருக்க இவன் கீழே இருந்து பேலன்ஸ் பண்ணி அவளை சுற்றினான். இந்த நேரத்தில் எல்லாம் பையன் கண்மூடி படுத்திருந்தான். எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது. யாரு வித்த பிள்ளையோ இது, இது எழுப்ப வேணாமா? வித்த பாத்தீங்கல்ல, இப்ப நம்ம ராணி தட்டு கொண்டாருவா, ஓரணா ரெண்டனா என்று சொன்னபோது சபையோர் மெல்ல எழுந்திருக்க, ஏய் என்று குலை நடுங்குமாறு ஒரு அதட்டு போட்டான். பாப்பார தெருவுல வித்த காட்டிட்டு காசு வாங்காம போக மாட்டேன். நீ மட்டும் காசு தராம வீட்டுக்கு போன என்னாகும் பாரு இப்போ. அந்த பேனா கத்தியை எடுத்து தரையில் வரைந்திருந்த வாயில் கீறினான். படுத்திருந்த பையன் வாயிலிருந்து ரத்தம் வடிந்தது. இதுதான் உனக்காக ராத்திரி. அப்படியே எல்லோரும் மூச்சடங்கி கதிகலங்கி போய் நின்றோம். மௌனமான சூழ்நிலையில் அவன் கத்தியை காட்டிக்கொண்டே மெல்ல எங்களிடம் வந்தான். நான் என்னிடமிருந்த இரண்டனாவை போட்டதை அவன் பார்க்க கூட இல்லை. உடுக்கை அடித்துக் கொண்டே சுற்றி வந்தான். கீரி சுற்றி கொண்டிருந்தது. வித்தை எப்போது முடிந்தது ஞாபகமில்லை. மெல்ல கனவிலிருந்து விடுபட்டவன் போல நடந்து வந்தேன். வீட்டின் அருகில் வந்தபோதுதான் நிஜ உலகத்து நிதர்சனங்கள் எனக்கு உரைக்க, ஆமா எங்க ரெண்டனா என்பது மட்டுமன்றி எங்கே கிண்ணி? கிண்ணியையும் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். பாட்டி சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தாள். ஏண்டா இத்தனை நாளி என்னைய மாட மேல வச்சுட்டு பாடம் படிக்கப்போ என்றாள். மீண்டும் தெருக்கோடிக்கு ஓடினேன். அதற்குள் வித்தைக்காரன் சாமக்கிரியைகளை கவர்ந்து கொண்டு சென்றிருக்க வேண்டும். வெறிச்சோடி இருந்தது தெரு. போய்விட்டான். நான் செய்வதறியாது திகைத்து நிற்க தெற்கு சித்திரை வீதி மூலையில் மீண்டும் கொட்டு சப்தம் எதிரொலித்தது. சப்தம் வந்த திசையை நோக்கி ஓடினேன். தெற்கு வாசல் அருகில் வாணி விலாஸ் பிரஸ் எதிரில் அவன் அடுத்த டேரா போட்டிருக்க மெல்ல கூட்டம் கூடிக்கொண்டிருந்தது. வித்தைக்காரன் அருகில் இருந்த அந்த பையன் வாயில் ரத்தம் வந்தவன் பைஜாமா பெண்ணுடன் சிரித்து விளையாடி கொண்டிருந்தான். வித்தைக்காரன் எங்கள் வீட்டு கிண்ணியை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தான். இது எவ்வளவு பெரும் என்பது போல. வா தம்பி, நான் வந்து கீழே சித்திர வீதியில வித்த பார்க்க வந்தேங்க. கிண்ணிய விட்டுட்டு போயிட்டேங்க. அந்த கிண்ணி என்னது? தம்பி வந்தியா? கிண்ணி தரேன், ஆனா ஒரு கண்டிஷனு. என்ன? எங்கிட்ட வரியா? வித்தக்காட்ட லால்குடி பிச்சாண்டார கோயில், இந்த பக்கம் குளித்தலை, அந்த பக்கம் புதுக்கோட்டை வரைக்கும் போகலாம் என்றான். பைஜாமா சிறுமி என்னை பார்த்து மோகனமாக சிரித்தாள். ஏபிசி புத்தகம் வச்சிருக்கியா என்று கேட்டாள். நான் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு விசும்ப ஆரம்பித்தேன். என் கிண்ணியை கொடு. கொடுக்கறேன் கொடுக்கறேன். அவன் என்னிடம் அந்த கிண்ணியை கொடுக்காமல் அவ்வப்போது நீட்டி நீட்டி கொடுப்பது போல் கொடுத்து கையை இழுத்து கொண்டான். நான் பெருசாக அழ ஆரம்பித்ததும் கொடுத்தான். கிண்ணியை கொடுத்துட்டு வந்துரு, நல்ல ஐயர் விட்டு சாப்பாடு போடுறேன், ஊரலகமெல்லாம் சுத்தலாம், பனாரஸ், அலகாபாத்து, கல்கத்தா. நான் வீட்டுக்கு திரும்பும் போது அந்த பெண் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். வரல, வர்றப்ப ஏபிசி புஸ்தகம் கொண்டுட்டு வா என்றாள் அவள். நான் ஓடி வந்து அவசரமாக என் உண்டியலை உடைத்து 8 காலனா சேர்த்து அரையர் கடைக்கு போய் எண்ணெய் வாங்கி கொண்டு வந்துவிட்டேன். பாட்டி திட்டுவாளோ என்று நான் வித்தைக்காரருடன் போயிருந்தால் என்ன ஆகியிருப்பேன் என்று இந்த வயசில் எப்போதாவது எண்ணி பார்ப்பேன். தலையில் ஒரு முண்டாசு கட்டிக்கொண்டு ஒரு கையால் மத்தளம் தட்டிக்கொண்டு மற்றொரு கையால் புல்லாங்குழல் வாசிக்க அந்த பெண் சுழன்று சுழன்று ஆட, எது எப்படியோ இந்த கதையை நான் எழுதியிருக்க மாட்டேன். இரண்டணா சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.